வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பதினாறு திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாம் தேதியே மழைப்பொழிவு தொடங்க போகிறது. வங்கக்கடலின் தெற்கு மத்திய பகுதியில காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. இது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் காற்று சுழற்சியுடன் இணைந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது மெல்ல மேற்கு நோக்கி நகர்ந்து வரக்கூடிய பதினெட்டாம் தேதியே இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கப் போகிறது. பதினெட்டு பத்தொன்பது பதினெட்டிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை இலங்கைக்கு மழை வானிலை மழை காலம் போல்தான் இருக்கும். ஆனால் இந்த நிகழ்வு எந்த இடத்தில் அமைய போகிறது, அந்த நிகழ்வு நீராவி காற்றை எங்கே கொண்டு வந்து குவிக்க போகிறது, எந்த இடத்தில் இருகாற்று இணைவு ஏற்பட போகிறது, அங்கே மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். ஆனால் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை இருக்கும். வடக்கு கிழக்கு மாகாணங்களை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதாம் தேதி தான் மழை தெரியுது. இருபதாம் தேதி கண்டிப்பா மழை வடக்கு கிழக்கு மாகாணங்கள். வடக்கு மாகாணங்கள் கிழக்கு மாகாணங்களுக்கு உண்டு. கிழக்கு மாகாணங்களுக்கு பதினெட்டாம் தேதியிலிருந்து, வடக்கு மாகாணங்களுக்கு பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ஆகிய தேதிகளில் கன மிக கன மழை வாய்ப்பு ஒட்டுமொத்த இலங்கைக்குமே. இந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வரைக்கும் நெருங்கி, மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதி வரைக்கும் நெருங்கி, பிறகு மன்னார் வளைகுடா ஊடாக, பாக்ஜலசந்தி ஊடாக, இலங்கை ஊடாக தமிழ்நாட்டின் வடகடலோர மாவட்டங்களை நோக்கி நகரும். இதன் காரணமாக இலங்கை தரை மீது ஏறும்போது குறைந்த அழுத்தமாக இருக்கும். புரியுதுங்களா? இலங்கையின் தெற்கு பகுதியில் இருக்கும்போது மழை பொழியும். மன்னார் வளைகுடாவில் நுழையும் பொழுதும் மழை இருக்கும். இலங்கையை கிராஸ் பண்ணும் பொழுது குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கும். இரு காற்று இணைவு சுற்றிலும் நடைபெறும். தமிழ்நாட்டில் இருக்கும் மழை அப்பொழுது இலங்கையில் அப்போ கொஞ்சம் இடைவெளி கொடுக்கும். பிறகு மீண்டும் மழைப்பொழிவு தொடங்கும். ஏனென்றால் தெற்கு திசை காற்றும் மேற்கு திசை காற்றும் சந்திப்பு ஏற்படுத்தும். இருபத்தி மூன்றாம் தேதி வரை இந்த வரக்கூடிய நிகழ்வால் மழை உண்டு. இந்த நிகழ்வை நீங்கள் டிட்வா புயல் போல எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
டிட்வா புயல் என்பது புயல், இது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி. கொஞ்சம் தீவிரமடைந்து தீவிர தாழ்வு பகுதியாக உருவெடுக்கும். மேலும் ஒரு நிகழ்வு வட இலங்கைக்கு வர இருக்கிறது இருபத்தி நாலாம் தேதி. இரண்டு நிகழ்வுகள் ஒன்றிணைந்து தான் தமிழ்நாட்டின் வடகடலோரம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள வங்கக்கடற் பகுதியில் நீடிக்கப் போகிறது. இதன் காரணமாக மழைப்பொழிவு வடக்கே சென்றாலும் தமிழ் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மழை உறுதியாக தெரிகிறது. அனைத்து மாகாணங்களுக்குமே இருக்கு. ஒட்டுமொத்த தென் முக்கால் பகுதிக்கு பதினெட்டாம் தேதி, வடக்கு மாகாணங்களுக்கு பத்தொன்பதாம் தேதி தொடங்கும். பத்தொன்பதிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ஐந்து நாட்களுக்கு இலங்கைக்கு மழைக்காலம் போல் தொடர்ச்சியாக மழை இருந்து கொண்டே இருக்கும். விட்டு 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 சில இடங்கள்ல தொடர் தூறலாக, சில இடங்கள்ல தொடர் கனமழையாக என்று மாறி மாறி இருந்து கொண்டே இருக்கும். இது வடகிழக்கு பருவமழை காலம் போலவே தோன்றும். ஒரு வித்தியாசமான பிப்ரவரியை இந்த ஆண்டு இலங்கையும் தமிழ்நாடும் சந்திக்க போகிறது என்பதுதான் நம்முடைய ஆய்வறிக்கையோட சுருக்கம். இந்த நிகழ்வு விலகி இருபத்தி ஐந்தாம் தேதி விலகி தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேசம் ஒட்டி மழைப்பொழிவை கொடுக்குவதற்கு விலகினாலும் நிகழ்வு அருகிலேயே இருந்து கொண்டு வட இலங்கையில் இருந்து கொண்டு மேகமூட்ட வானிலையை ஏற்படுத்தும். அவ்வப்பொழுது சில நேரங்கள் தூறலை ஏற்படுத்தும். ரெண்டாம் தேதி மார்ச் ரெண்டு வரை குழப்ப வானிலையை கொடுக்கும். இலங்கையில யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு பல்வேறு வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல நெல் அறுவடை நடந்து கொண்டிருக்கு. விரைந்து அறுவடையை முடிக்கணும். பதினெட்டாம் தேதிக்குள் அறுவடையை முடிக்கணும் இலங்கையை பொறுத்த வரைக்கும். இலங்கையின் வடக்கு பகுதிக்கு பத்தொன்பதாம் தேதியே மழை, இருபதாம் தேதி உறுதி. கிழக்கு மாகாணங்களுக்கு பத்தொன்பதாம் தேதி உறுதி. ஆக பதினெட்டாம் தேதி நாளைய மறுதினம் புதன்கிழமைக்குள் உங்களுடைய அறுவடை பணியை இலங்கையில முடிக்கணும். செவ்வாய்க்கிழமைக்குள் முடிந்தால் நலம். தெற்கு பகுதி, தென்கிழக்கு பகுதியெல்லாம், வட இலங்கை யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு பதினெட்டாம் தேதிக்குள் முடிக்கணும். பதினெட்டாம் தேதியே மழை வாய்ப்பு இருக்கு. பதினெட்டு தாமதம் என்றுதான் சொல்லுவேன். நாளை பதினேழாம் தேதிக்குள் முடித்தல் நலம். ஆக அனைத்து மாவட்டங்களுக்கும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மழை இருக்கிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். மார்ச் ரெண்டு வரை குழப்ப வானிலை, தூறல், சாரல், மேகமூட்டம் எல்லாமே தொடரும். அதற்கு அடுத்த நிகழ்வும் இருக்கிறது இலங்கைக்கு. வரக்கூடிய எட்டாம் தேதியிலிருந்து பனிரெண்டாம் தேதிக்குள் ஒரு நிகழ்வு இருக்கு. அந்த நிகழ்வு நெருங்கி விலகவும் வாய்ப்பு இருக்கு. நெருங்கி விலகி பதினஞ்சாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதிக்குள் மேலும் ஒரு நிகழ்வோடு இணைந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே மார்ச் மாத இரண்டாவது மூன்றாவது வாரத்துல மேலும் ஒரு வலுவான நிகழ்வு இருக்கிறது. இரண்டாவது வாரத்தில் இருக்கு, மூன்றாவது வாரம் இணைந்து வர வாய்ப்பு அதிகம். ஆகவே தற்பொழுது வந்திருப்பது வரப்போவது போல வரக்கூடிய மார்ச் மூன்றாவது வாரத்துல பதினைஞ்சிலிருந்து இருபதுக்குள்ளர மேலும் ஒரு வலுவான நிகழ்வு இலங்கைக்கு கண்டிப்பாக இருக்கிறது. வாய்ப்பு அதிகம்.
அதே போல ஏப்ரலிலும் நிகழ்வு இருக்கு, மேலேயும் நிகழ்வு இருக்கு, வெயிலும் இருக்கு, மழையும் இருக்கு. வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் குளிரும் நிலவும், இதமான வெப்பநிலையிலும் இருக்கும். சில நேரங்களில் வெயில் அதிகமாக இருந்தாலும் சராசரியை ஒட்டியே தான் வெயில் இருக்கும். மழைப்பொழிவு மார்ச்சிலும் இருக்கிறது இலங்கைக்கு. பிப்ரவரி மழை வரலாற்று பதிவாக இருக்கும் கண்டிப்பாக. இது வரலாற்று பதிவு தான். பிப்ரவரி இறுதி வாரம் இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கோ இலங்கைக்கோ இவ்வளவு பெரிய ஒரு நிகழ்வு, இவ்வளவு ஒரு ஒரு வலுவான மழைப்பொழிவை கொடுத்ததில்லை. தூறல் சாரல் தான் கொடுத்திருக்கு. அதே போல மார்ச்லையும் தூறல் சாரல் தான் இருந்திருக்கு. ஆனால் இப்பொழுது மார்ச்சில் வலுவான நிகழ்வும் தெரிகிறது. ஆக தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருந்து வானிலை இருந்து விவசாயம் செய்ய வேண்டும். அதே போல வரக்கூடிய இந்த பத்தொன்பதிலிருந்து பெய்யக்கூடிய மழை வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த வெடிப்பு ஏற்பட்டிருக்கூடிய பகுதிகளிலையும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பொழிந்து அணை நீர் திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதையும், அதே போல நிலச்சரிவிற்கு அச்சுறுத்தல் இருக்கு. கொட்டித்திற்கு அதாவது நிகழ்வு நகர்ந்து வந்து எந்த இடத்துல செட் ஆகுதோ அந்த இடத்துல தான் அது அது அந்த இருந்து கொண்டு இருகாற்று இடைவை ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஏற்படுத்தும். அப்படி குறிப்பிட்ட இடத்தை ஏற்படுத்துவது மலைப்பகுதியாக இருந்தால் வெடிப்பு பகுதிகளுக்கு நில ஏற்கனவே வெடித்திருக்கக்கூடிய பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்படலாம். அதே போல ஆற்றங்கரைகளில் அணை நீர் திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆற்றங்கரைகளில் இருப்போர் தொடர்ந்து மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பது நம்முடைய வேண்டுகோளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்கணும். இதை அறியாதவர்களுக்கு, அறுவடை விவசாயிகளுக்கும் பிற இலங்கை தமிழ் மக்களுக்கும் பிற மக்களுக்கும் வழங்கி அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்ளுங்கள். நன்றி.